இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கடந்த ஆட்சியில் நடந்த அனைத்து ஊழல்களும் ஒன்றொன்றாக ஆடியோவாக வீடியோவாக மனக்குமுறல்களாக வெளிவந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக அந்த பண்டாரவிளை சபையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த குரூப்பில் நான் ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருக்கேன் நான். ஸோ அது குறித்து இங்கே நியாயம் விசாரிக்கிறதுக்கு எந்த நீதிமானும் இல்லை. ஸோ ஆனால் வந்து இன்றைக்கு அதை குறித்து நான் யோசிக்கும்போது கர்த்தர் ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை எனக்கு கொடுத்தாரு. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வியாதியில் என்ன பண்ணுறாரு கடவுள் வந்து இவங்களுக்கு இது தண்டனை கொடுக்காரு. ஸோ அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். நம்ம பழைய ஏற்பாட்டில் ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சவுல் ராஜா என்ன பண்ணுவான், அபிஷேகம் பண்ணப்படுவான், ராஜாவை அபிஷேகம் பண்ணப்படுவான். ஆனால் என்ன பண்ணுவான், கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகிடுவார். கர்த்தரால் ஏவப்பட்ட இன்னொரு ஆவி வந்திருக்கும், அது தெரியாமல் என்ன பண்ணுவான், தாவீதுக்கு எதிராக போராடிட்டு கிடப்பான். ஸோ அங்கே இங்கேயும் அப்படிதான் இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, லே செக்ரட்டரியாக முடிசூட்டப்பட்டார்கள். ஆனால் இவர்களுடைய அநியாயங்கள் அக்கிரமங்கள் என்ன பண்ணுச்சு, கர்த்தருடைய சந்நிதியில் போய் சேர்ந்ததுனால ஆண்டவர் ஆவியானவர் இவர்களை விட்டு விலகிட்டார். இவங்களை வந்து உலக பலத்தில் என்ன பண்ணுறாங்க, போராடிக்கிட்டே இருக்காங்க, எதிர்த்து யுத்தம் பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க, என்னெல்லாம அநியாயம் பண்ணுறாங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா இவர்கள் என்ன பண்ணுறாங்க, தள்ளப்படுறாங்க. அதுபோல பழைய ஏற்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சவுல் என்ன பண்ணுறான், தோற்று ஓடும்போது இந்த பெலிஸ்தர்கள் என்ன பண்றாங்கன்னா தேவனுடைய பெட்டி ஒன்று இருக்குது, இதை என்ன பண்றாங்க, பிடிச்சி அஸ்தோத் அப்படிங்கிற ஊருக்கு கொண்டு வந்து என்ன பண்றாங்க, தாகோன்னுங்கிற ஒரு கோயிலில் கொண்டு போய் என்ன பண்ணிடுறாங்க, வச்சிருக்காங்க. இவங்களுக்கு தெரியாது. அதாவது என்னன்னா இது அறியாம செய்யற விஷயம். நம்ம என்ன பண்றோம், ஜெயித்துட்டோம், என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் அப்படி மேட்ச் பண்ணிவிடுங்க. அப்போ கொண்டு வந்து வச்சிருக்கானுங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த பெட்டியோட மகிமை அதோட வல்லமை தெரியாது. அடுத்த நாள் காலைல வந்து பார்க்க அந்த பண்ணுது, தாங்க ஒரு சிலை உளுந்து கிடக்கு, திரும்ப தூக்கி வைக்கிறாங்க, திரும்ப உளுந்து என்ன பண்ணுது, அந்த வாசல்லாம் உடையுது. இருந்த அறிவு வரல. இங்கேயும் அப்படிதான் அறிவு வரல, அடி விழுந்துட்டே தான் இருக்கு, துரத்துறாரு, போறது இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு ஆண்டவர், ஒரு பயங்கரமான ஒரு வியாதி. என்ன வியாதின்னா மூல வியாதி, பைல்ஸ். பைல்ஸ் ஆமா, இப்போ நம்ம பைல்ஸ் சொல்றல, இப்ப மருத்துவம் இருக்கு, அப்பெல்லாம் மருத்துவமே கிடையாது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய மனுஷன் எல்லாத்துக்கும் என்ன பண்ணுது, பைல்ஸ் வியாதி பிச்சுக்குது. ஐயோ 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 ஐயோ, உட்கார முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, தூங்க முடியாது. எனக்கு இந்த பைல்ஸ் வியாதியெல்லாம் வந்து பைபிள்ல இருக்குங்கிறது எனக்கு இப்போதான் தெரியுது. அப்போ ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா பொக்கிஷம். இந்த உடன்படிக்கை பெட்டி போகும்போது கூட என்ன பண்ணுவான், இந்த வண்டி மாடி ஆடும்போது அந்த பெட்டி என்ன பண்ணுவான், சாயம். ஒருத்தன் என்ன பண்ணுவான், நல்லதுதான் ஜெயிக்க என்ன பண்ணுவான், தாங்குவான், அவனே செத்து போவான். அப்போ அவ்வளவு பரிசுத்தமான உடன்படிக்கை பெட்டி பிடிச்சதுனால மூல வியாதியால பாதிக்கப்பட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருபையின் காலம். இப்போ வந்து புதிய ஏற்பாடு. ஆவியானவர் என்ன பண்றாரு, உடனே அடிக்க மாட்டாரு, வச்சு செய்வார். ஆனால் ஸோ அதை தான் என்ன பண்றாரு இங்க சொல்ல வர்றாரு. எனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டார விலையில் சேர்ந்த இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தின் கிருபையின் காலம் உங்களுக்கு வார்த்தைகள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் நீங்கள் மாறுவதாக உங்களுக்கு ஐடியாவே இல்லை. நீங்க இன்னும் எதிர்த்து நிற்கிறீங்க, இன்னும் என்ன பண்றீங்க, காணிக்க காசு உங்க வீட்டுக்கு கொண்டு போய்ன்றீங்க. இங்க என்ன பண்ணுது, ஃபாஸ்டிங் பிரேயர் நடந்தா சாப்பாடுல இருந்து எல்லாம் என்ன பண்ணுது, அங்க போகுது. அது போல பாத்தீங்கன்னா என்ன பண்றீங்க, ஓட்டை வெட்டிட்டு ஊர்ல இல்லாதவங்க ஓட்டெல்லாம் சேர்த்துட்டு ஊர்ல சபைக்கு வந்துட்டு இருக்கவங்க ஆலய வந்து சபையெல்லாம் வெட்டிட்டு பணத்தை என்ன பண்றீங்க, உங்ககிட்ட கொண்டு போய் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு இந்த கிருபையின் காலத்துல திரும்பிய வார்த்தை வருது, திருந்திக்கொள். இல்லட்டினா அதே வியாதி தான், மூல வியாதி. முக்கியமாக பண்டார விலையை சேர்ந்த அந்த முக்கிய நிர்வாகி முக்கிறதுக்கு கூட வழியெல்லாம் போயிடும். கண்டிப்பா ஆண்டவர் செய்வார். நீங்க மட்டும் நினைக்காதீங்க. அந்த முக்கிய நிர்வாகி யாருன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த வாட்ஸ்அப் இந்த முக்கிய நிர்வாகி முக்கிய நிர்வாகினா முக்க கூட உங்களுக்கு வழி இருக்காது. அதுதான் மூல வியாதி. கண்டிப்பா வரும். ஆலயத்தின் பணத்தை ஒரு ரூபாய் நீ எடுத்துட்டு போனாலும் கண்டிப்பா ஆண்டவர் கணக்கு கேட்க போட மாட்டாரு. தொடர்ந்து போடுறாங்க, தொடர்ந்து என்ன பண்றாங்க, வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க, தொடர்ந்து என்ன பண்றாங்க, அங்கேயும் போராடி பாக்குறாங்க. ஐயர்வாள் வரும்போது என்ன பண்றாங்க, சொல்றாங்க இவர்களுக்கு சாதகமான ஒரு ஐயர்வாள். இங்கே என்ன பண்றாரு நம்ம அண்ணன் டேவிட் நின்று தான் என்ன பண்றாரு, வந்து உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு இருக்காரு. ஓட்டுக்கு என்ன பண்ணக்கூடாது, என்ன பணமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு பைசா இல்லாம என்ன பண்ணோம், இவங்க பழைய நிர்வாகம் என்ன பண்ணுச்சு, அறுநூறுல இருந்து முந்நூறு கொண்டு வந்தாங்க, ஒன்றும் நடக்கல. ஆனா நான் சொல்கிறேன், அனைவருக்கும் ஓட்டு. அதாவது திருமண்டலத்துல யார் யாரெல்லாம் வந்து ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓட்டு கொடுக்கணும். அப்பதான் என்ன பண்ணும், உண்மையான தலைவர்கள் யாரு, மக்கள் யாரை தேர்ந்தெடுத்துக்காங்கன்னு தெரியும். சும்மா அறுநூறு அறுநூறுவா என்ன பண்றது, இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஒரு ஐநூறு பேருக்கு கட்டி வச்சுட்டு என்ன பண்றது, ஜெயிச்சுட்டு வந்துடுறது. அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, இன்னும் நடக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஓட்டு உரிமை வேணும். இங்கேயே அதான் தனக்கு. இப்போ பாருங்க, பண்டாரவளையில சங்கம் கட்டுறதுக்கு போனா கவருக்குள்ள வச்சு கொடுக்கணுமா? எதுக்கு கவருக்குள்ள வச்சு கொடுக்கணும்? கவருக்குள்ள வச்சு என்ன பண்ணலாம், காணிக்கை தட்டில் போட்டுக்கலாம். அது வந்து பேர் எழுதி என்ன பண்ணுவோம், இமீடியட்டாக உங்களுக்கு பில்லு கொடுக்கணும். இவர் கொடுக்க மாட்டாராம். அங்கே இருக்கிற ஐயர்வாள், நீ உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உலகம் உங்களை உத்து பார்த்து கொண்டிருக்குது, எல்லா தப்பையும் பண்ணிட்டு என்ன பண்ணிடலாம், அப்படி தொலைச்சிட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு மேல் இருக்கிற நிர்வாகம், இப்பொழுது இருக்கிறவங்க நீதிபதிகள், ஸோ அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த யூதாஸோட பினாமி அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். மக்களுடைய பணத்திலேயோ கர்த்தருடைய காணிக்கையில விளையாடுனா கண்டிப்பா விபரீதமான நிகழ்வு நடக்கும். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முக்கிய நிர்வாகிக்கு கண்டிப்பாக கர்த்தர் மூல வியாதினால என்ன பண்ணுவார், வியாதிப்பார். நிச்சயம் நடக்குமா இல்லையாங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. உங்க மூஞ்சி தெரியாது, உங்க பேர் கூட எனக்கு தெரியாது, ஆனா சொல்றாரு நிச்சயமா நடக்கும். நீங்க எடுத்ததுக்கு மூணு மடங்கு என்ன பண்ணுங்க, கொண்டு போய் ஆலயத்துல வச்சிருங்க. இனிமேல ஆலயத்து பைசாவை தொடக்கூடாது. அதாவது நான் சும்மா மிரட்ட நினைக்காதீங்க, எனக்கு அத்தனை அனுபவங்கள் உண்டு. எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா நமது திருமணத்தில் தான் இருந்தார். அவர் ஒரு பவர் பாயிண்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் இருக்கும் பொழுது அவர் செய்த ஒரு சின்ன தவறு தான், ஒன்றும் இல்லை. ஒரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா உபயோகம் இல்லாத ஒரு மோட்டர் இருக்குது, அதாவது ஒர்க் பண்ணோம் ஆனால் சும்மா வச்சிருக்காங்க. இதை எடுத்துக்கொண்டு போய் என்ன பண்றாரு, தன்னுடைய வீட்டு சொந்த வீட்டு பயன்பாட்டுக்காக என்ன பண்றாரு, பயன்படுத்திட்டு இருக்காரு. இதை என்ன பண்றாங்க, ஊர் மக்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆலய நிர்வாகிகள் ஆட்சி மாறுற என்ன பண்றாங்க, கண்டுபிடிக்காங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா, இரண்டு பேருமே ஆசிரியர்கள்.
அவங்களுக்கு ரெண்டு மூணு பிள்ளைங்க, யாராலையும் என்ன முடியல, அந்த ஊர்ல கூட இருக்க முடியல. நல்ல பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டினாங்க, அந்த வீட்டில் இருக்க முடியல. அந்த வீடு இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, பூட்டப்பட்டு யாருக்கும் பயனற்ற நிலைமையில இருக்குது. எருக்கம் செடிகள் என்ன பண்ணிருக்கு, வளர்ந்துருக்கு. அவர்களும் அவருடைய துணையாவரை இறந்து போயிட்டாங்க. அந்த பிள்ளைகளும் யாரும் பெருசா வாழலை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பையன் என்ன பண்ணிட்டான், ஒருத்தன் வந்து கல்யாணம் கட்டி என்ன பண்ணிச்சு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லாம போயிட்டான். இன்னொரு பையன் என்ன பண்ணிட்டான், அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்றான், சரியான இன்கம் இல்லாம சரியான ஒரு அவங்க இருந்த ஸ்டேட்டஸ்க்கு அவங்க வந்து ஒரு பவர் பாயிண்டா இருந்தாங்க. அவரும் ஒரு முக்கிய நிர்வாகி தான், அதுவும் சொல்றேன் நான். அவர் வந்து அந்த ஊர்ல ஒரு முக்கிய நிர்வாகி. அவங்க குடும்பம் அப்படி தலைத்து வரணும்னு நினைச்சாங்க, ஒண்ணுலாம் போயிட்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் நல்ல மனுஷன் தான், ஒரு சின்ன கணக்கு கூட கூட எழுதுவாரு. ஆனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல தவறுனால பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, அவ்வளவு அடி குடும்பமே என்ன பண்ணிச்சு, அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில போயிடுச்சு. அவர்கள் என்ன பண்ணாங்க, உலகத்தை விட்டு கடந்து போயிட்டாங்க. ஸோ கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, இந்த கிருபையின் காலத்துல வச்சு அடிப்பாரு. அதற்கு நீங்களும் விதிவிலக்கல்ல, நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கு திருமண்டலங்கள்ல முக்கியமா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலங்கள் நடக்கிற எல்லா அநியாயங்களும் அக்கிரமங்களும் ஒன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களும் என்ன பண்றாங்க, அதிர்ச்சியோடு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் உங்களுக்கு உணர்வு வரல. உலக மனுஷர்களும் என்ன பண்றாங்க, உங்களை கண்டிக்கிறாங்க, கேட்கறது இல்ல. ஆனா இப்ப வேதாகமம் என்ன பண்ணுது, உங்களை கண்டிக்குது. ஒரு வசனத்தின் மூலமா சங்கீத புத்தகத்துல அறுபத்தி எட்டு இருபத்தி ஒண்ணு உங்களுக்கு எதிராக வந்து நிற்குது. என்ன சொல்லுது பாருங்க, மெய்யாகவே தேவன் தம்முடைய சத்துருக்களின் சிரசையும் தன் அக்கிரமங்களில் துணிந்து நடக்கிறனுடைய மயிருள்ள உச்சந்தலையையும் உடைப்பார். கை உடைஞ்சதையும் கால் உடைஞ்சதையும் கழுத்து உடைஞ்சதையும் கெட்டிருக்க உங்க ஊர்ல என்ன பண்ணலாம், வைத்தியர் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உச்சந்தலையை உடைச்சாருன்னா நீங்க எந்த ஊர்ல போய் எந்த நாட்டுல போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாலும் சரிதான், சிடி ஸ்கேன் எடுத்தாலும் சரிதான், ஒன்னும் அங்க இருக்காது. அதாவது எல்லாம் நார்மலா இருக்கும். ஆனா என்ன பண்ணும், சுக்குநூறா போயிரும். உடையிறதுன்னா தலையை மட்டும் செய்யல, தலையாகிய நீங்க தவறு பண்றது உங்க குடும்பத்தை என்ன பண்ணும், ஒட்டு மொத்தமா என்ன பண்ணும், பாதிக்கும். சென்னையில பாத்தீங்கன்னா எங்களுடைய சர்ச்சில் உள்ளவங்க சேர்ந்து என்ன பண்ணுவோம், நாங்க வாரத்தில் ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் விசிட் போவோம். ஒருத்தர் ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது அங்க ஒரு சின்ன பையன் என்ன பண்ணிருக்கான், கேன்சர் வந்து என்ன பண்ணுவான், முற்றி போய் அவனுக்கு கீமோ கொடுத்து என்ன பண்ணிருக்காங்க, படுக்க வச்சிருக்காங்க. ஒரு கிறிஸ்தவ குடும்பம். அப்போ நாங்கள் என்ன பண்றோம், போய் ஜோம்ல போகும்போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன பண்றாங்க, பாஸ்டர் கேட்கறாங்க, இந்த சின்ன பையனுக்கு எப்படி கேன்சர் வந்துச்சுன்னு கேட்கறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியல, எப்படி வந்துச்சுன்னே தெரியல. இந்த வயசுல என்ன பண்ண, இப்போ வந்து தம் அடிச்சா என்ன பண்ணும், கேன்சர் வரும், தண்ணி அடிச்சா கேன்சர் வரும் அதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, நிறைய சொல்றாங்க. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் என்ன பண்ணிருக்கு, அந்த பையன் கேன்சர்னால பாதிக்கப்பட்டு என்ன பண்றான், ஹீமோ எடுத்துட்டு உட்காந்துருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒருத்தர் என்ன பண்றாரு வந்து சொல்றாரு, என்னன்னா இவனுடைய தாத்தா, அதாவது அப்பாவோட அப்பா என்ன பண்றாரு, ஆலயத்தில் உபதேசியா இருந்திருக்காரு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம விழிப்புணர்வும் கிடையாது, கணக்கு வழக்கெல்லாம் பெருசா கிடையாது. என்ன பண்ணிருக்காரு, காசு எடுத்து நல்லா என்ன பண்ணுவாரா, சாப்பிடுவாரா, நல்லா என்ன பண்ணுவாரா, எடுத்துக்கிட்டே இருப்பாராம். முக்கியமா தம் அவர் அடிப்பாராம், அவர் அடிப்பாராம், பையன் அடிக்க மாட்டான். தம் அடிச்சுட்டு என்ன பண்றாங்க, உபதேச ஊழியர் பார்த்துருக்காங்க பாருங்க, எப்படி பாருங்க அந்த காலங்கத்தில் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் நல்லா என்ன பண்ணிருக்காரு, வாழ்ந்துட்டு போயிட்டாரு. பையன் பையனும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான். பையனுக்கு பையன் அவனுக்கு என்ன பண்ணுது, கேன்சர் வருது பாருங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, பனை மரத்துல தேள் கடிச்சனா தென்னை மரத்துல நரி கட்டுமா. ஆண்டவர் எங்க அடிக்காரு பாருங்க, தாத்தா பண்ண தப்புக்கு பையனுக்கு தண்டனை கிடைக்கல. அவன் சொல்லியிருப்பான், ஏ எங்க ஐயா என்ன பண்ணா ஆயிரம் பேர் சொன்னா ஐயா நாங்க நல்லா தானே இருக்கோம். ஆனா பேர் என்ன பண்றான், தண்டனை அனுபவிக்கிறான். அவன் அழுறான், அப்பா எதுக்குப்பா எனக்கு இந்த வியாதி வந்துச்சு தெரியல தெரியல. கர்த்தர் கணக்கு கேட்கிறார். அதனாலதான் பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க, பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் என்ன பண்றேன் விசாரிக்கிறவராக இருக்கேன்னு சொல்லி என்ன பண்றாரு சொல்றாரு. அவர் எரிச்சல் உள்ள தேவன்னு சொல்லுது. எனவே உங்க இந்த கல்லாட்டம், இந்த சூதாட்டம், இந்த கர்த்தருடைய ஆலயத்தில் விளையாடுற விளையாட்டுலாம் நிப்பாட்டிக்க. இல்லாட்டினா இன்னைக்கு நல்லா இருக்கலாம், உங்க பிள்ளை நல்லா இருக்கலாம், அதற்கு பின்பு வருகிற தலைமுறை வந்து அழுறத கண்ணீர் விட்டு அழுறத கேட்கறதுக்கு நீங்களும் இருக்க மாட்டீங்க. நிச்சயமா கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, அந்த காது கொடுத்து கேட்க மாட்டார். ஆனால் உண்மையுள்ள நியாயாதிபதி இப்பொழுது கர்த்தர் கணக்கு கேட்கிறார். அதுபோல உலகத்திலேயும் ஒரு நியாயாதிபதியை தான் நம்ம இருக்காங்க, கொண்டு வந்து நீதிபதியா நம்ம இருக்காங்க வச்சிருக்காங்க நம்ம திருமண்டலத்துல. ஸோ அந்த சபையை சேர்ந்தவங்க நம்ம இருக்காங்க. ஒரு பெட்டிஷன் வந்து ஐயாக்கு எழுதியிருக்காங்க. ஐயாவும் அந்த பெட்டிஷனை வந்து கனிவோடு பரிசீலனை செய்து உடனடியாக அதிகபட்ச குற்றச்சாட்டு உள்ள அந்த டேவிட் ராஜ் குருவானவரை உடனடியாக என்ன பண்ணணும், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு போஸ்டிங்கே இல்லாமல் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க பாருங்க. ரெண்டு நாளைக்கு மேலே தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மூத்த குருவானவர் ஒரு முக்கியமான இடத்துல இருந்து வரை என்ன பண்ணிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனாலும் அந்த வெளிச்சம் அந்த உலக ஞானம் வர மாட்டேங்குது. கண்ணெதிரையே நம்ம கூட என்ன பண்ணாரு, கம்பீரமா இருந்த ஒரு ஆள் என்ன பண்ணி ரிட்டையர்ட் ஆக முடியாம தலை குனிஞ்சு போயிருக்காரு. ஆனால் நம்மளால என்ன பண்ணோம், தவறுகளை பண்ணக்கூடாதுங்கிற எண்ணம் வரல. எனவே உடனடியாக நீதிபதி ஜோதிமணி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேல் கடுமையான நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவரை தகுதி நீக்கம் செய்து, கூட இன்னொரு ஐயர்வாளர் இருக்கார், அவரே தகுதி நீக்கம் செய்து இந்த காத்திருப்போர் பட்டியல்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுல வைங்க. அதுக்கப்புறம் பொது நிர்வாகம் வந்து அப்புறம் பண்ணலாம், பார்த்துக்கலாம். பண்டாரவிளை அதை சேர்ந்த முக்கிய நிர்வாகி அவரோடு கூட்டணி வைத்துக் கொண்டு கள்ளத்தனம் செய்கிற அனைவருக்கும் கர்த்தரின் இறுதி கட்ட எச்சரிக்கை, உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். இதை மீறியும் நீங்கள் தவறு செய்தால் நிச்சயமாக தேர்தலும் வரும், கர்த்தருடைய நியாய தீர்ப்பும் வரும். அதை தாண்டி நாங்களும் வருவோம், திருமண்டலமாக இணைந்து பண்டாரவிளைக்கு வருவோம். நிச்சயமாக கள்ள ஓட்டு போட வருகின்ற ஒருத்தர் கூட ஊருக்குள்ள வர முடியாது. அது கர்த்தர் தனது சேனையை கொண்டு உங்களை தடுப்பார், அதற்கு எங்களை பயன்படுத்துவார்.
எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய். எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய்.